வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா
கழனி புளிச்சாறு சாப்பாடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய வீட்டில் கழனி புளிச்சாறுனா என்னன்னு தெரியாது. புளி ரசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரசம் மாதிரி இருக்காது. இது வந்து கழனி புளிச்சாறுன்னு சொல்லுவாங்க. இந்த சவுத் சைடு உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சென்னையில் இருக்கிறவங்களுக்கு தெரியுமா என்ன அப்படின்னு தெரியல. இப்போ நான் சாப்பிட போகிறேன். கூட பார்த்தீங்கன்னா அதுக்கு சைட் டிஷ் என்னென்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா தேங்காய் துவையல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருவாடு. என்ன கருவாடு சொல்லுவாங்க, நெத்திலி கருவாடு. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், செம டேஸ்ட்டுங்க. இந்த நெத்திலி கருவாடு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது தெரியாம யாரும் இருக்க மாட்டீங்க. எப்பவுமே இந்த கழனி புளிச்சாருக்கு தேங்காய் துவையல், நெத்திலி கருவாடு இதெல்லாம் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்டா இருக்குங்க. யூனிக்கா இருக்கும். பட் கழனி புளிச்சாறு அப்படின்னு சொல்றது கொஞ்சமா ஊற்றி சாப்பிடுங்க, ரொம்ப ஊற்றி சாப்பிடக்கூடாது. ஏன்னா ரொம்ப ஒரு புளிப்பா இருக்கும். அது ஒரு சுவைப்பு தன்மையை கொடுக்கும். இது அவசரத்துல சில வீடுகள்ல வந்து செய்வாங்க, அவசர சமையல் அப்படின்னு சொல்றது. இப்ப நம்ம சாப்பிட போறோம். சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பா சொல்லலாம். வேணா உங்களுக்கு அந்த வீடியோ காட்டுறேன் பாருங்க. இது பாத்தீங்கன்னா கழனி புளிச்சாறு, கருவாடு,
தேங்காய் துவையல்.
சரி, இப்ப நான் சாப்பிட போறேங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கண்டிப்பா டேஸ்ட் செய்வாங்க. இந்த கழனி புளிச்சாறு சாப்பாடு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். செம புளிப்புங்க. இது ஒரு யூனிக்கான டேஸ்ட் இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா இந்த வெந்தயம், சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு செய்வாங்க. அந்த புளி அப்படி அது சேரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான டேஸ்ட் கொடுக்கும். செமையா இருக்கும். கண்டிப்பா நீங்களும் சாப்பிட்டு பாருங்க உங்க வீட்டில் செஞ்சு. நான் அந்த வீடியோ கூட நான் அப்லோட் பண்றேன், நீங்க போய் பாருங்க. என்னுடைய சேனல்ல இருக்கும் எப்படி செய்யறதுன்னு சொல்றது. இப்போ நம்ம தேங்காய் துவையல் வச்சு சாப்பிடலாம். அது கூட சூப்பரா இருக்குங்க தேங்காய் துவையல். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நெத்திலி கருவாடு. ஆஹா, என்ன பிரமாதம்! நெத்திலி கருவாடு, நெத்திலி கருவாடு தாங்க. நெத்திலி கருவாடு ரசிகர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. உங்க வீட்டுல நெத்திலி கருவாடு இருந்தா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. நாங்க அடிக்கடி கருவாடு சேர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. எங்க வீட்டுல வந்து கருவாடு நாங்க சேர்ப்போம். நான் நெத்திலி மீன் கருவாடு தான் சாப்பிடுவேன். ஏன்னா அது கொஞ்சம் சுத்தமா இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். அப்படியே முருங்கலா குச்சி மாதிரி இருக்கும். அப்படியே சாப்பிட்றதுக்கு ஒரு யூனிக்கான டேஸ்ட் இருக்கும். இந்த புளி ரசம், தேங்காய் துவையல், கருவாடு நீங்க வச்சு சாப்பிட்டு பாருங்க. புளி ரசம் இல்லை, புளிச்சாறு, புளி ரசம் கூட சொல்லலாம். சரிங்களா? இப்ப ரெண்டாவது வாய்.
இதுக்கு ஈக்குவலாக எதுவுமே கிடையாதுங்க. செம்மையா இருக்குங்க. உங்க வீட்டில் புள்ளி கழனி புளிச்சாறு வச்சிருந்தா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. தேங்காய் துவையல் நான் தேங்காய் துவையல் செய் எல்லா வீட்லையும் செய்வாங்க. பட் இருந்தாலும் எத்தனை வீட்டில் அதிகமாக தேங்காய் துவையல் சேர்ப்பாங்கன்னு தெரியல சாப்பாட்டுக்கு. நாங்கள் எங்கள் வீட்டில் தேங்காய் துவையல் சேர்ப்போம். அதே மாதிரி கருவாடு அடுத்த ஒரு வாய். ஓகேங்க, சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்க. எங்கள் வீட்லேயும் இது மாதிரி கழனி புளிச்சாறு வச்சு நாங்கள் தேங்காய் துவையல் வச்சு கருவாடு வச்சு சாப்பிடுவோங்க. கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்க. சாப்பிட்ட மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. கண்டிப்பாக சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி என்னுடைய வீடியோவை வந்து பார்த்துட்டு எப்போவுமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்ட் செக்ஷன் எப்பவுமே ஆன்ல இருக்கும். உங்களுடைய கருத்துக்களை வந்து கண்டிப்பாக தெரிவிங்கன்னா அது எனக்கு ஒரு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். சரிங்க, நான் சாப்பிட போறேன். ரைட், பாய். இப்படிக்கு உங்கள் Chandrasekar.